ஐயப்பசுவாமி எனப்படும் ச்ரீராம் பகவானின் பிள்ளையான ஐயப்பனின் கதை பல்வேறு சிறப்பான கூறுகளைக் கொண்டுள்ளது. இந்த கதை தென்னிந்தியாவில் மிக பிரபலமாக உள்ளது, குறிப்பாக கேரளா மாநிலத்தில். ஐயப்பசுவாமியின் கதை. ஒரு காலத்தில் துருவன் என்ற ராஜாவுக்கு பிள்ளை இல்லாமல் கஷ்டம் வந்தது. அவன் பெற்றோர் கடவுளின் அருளை பெற்றுக் கொள்வதற்காக பிரார்த்தனைகளை செய்தனர். அதனுடைய பதிலாக சரஸ்வதி பகவதி அவர்களுக்கு ஒரு மகனை பிறப்பிக்க முடிவு செய்தாள். அந்த மகன் பிறந்து அவனுக்கு ஐயப்பன் என்று பெயர் சூட்டப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஐயப்பன் பிறந்து வளர்ந்ததும் உலகம் முழுவதும் பெரும் பயங்கரவாதிகளுக்கு எதிராக போராடி வெற்றி பெற்றார். அவரின் பெரும் சக்தி மற்றும் தைரியம் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. பனப்பரின் தீவுக்கு பயணம். ஒரு நாள் ஐயப்பன் தன் வாளும் வில்லும் வடிவிலும் பிறந்த இடமாகும் சபரிமலையில் அருள் கொண்டு பெரும் சாதனை செய்தார். இது பிரபலமான சபரிமலை யாத்திரை மற்றும் ஐயப்பன் வழிபாட்டின் மையமாக வளர்ந்தது. இன்றைய சமூகத்தில் ஐயப்பன் பெரும்பாலும் உழவர், தொழிலாளி, பரிசுத்த நபர் மற்றும் சமத்துவத்தை கொண்ட ஆத்மியாக கருதப்படுகிறார். அவரது வழிபாடுகள் ஐயப்பன் பக்தர்களின் வாழ்க்கையில் அடிப்படை ஆன்மிக வளர்ச்சியையும் ஊக்குவிக்கின்றன. ஐயப்பன் பெருமைகள். நமச்சிவாய வரலாறு: ஐயப்பனின் சரித்திரம் தீவிர ஆன்மிக வாழ்க்கை மற்றும் தியாகம் பற்றிய கதை. சபரிமலை யாத்திரை. உலகம் முழுவதும் ஏறி வரும் ஐயப்பன் பக்தர்கள் சபரிமலைக்கு அடியெடுத்து வழிபாட்டுக்காக தங்கள் தவத்துடன் வருவார்கள். இவ்வாறு ஐயப்பன் தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் ஆன்மிக வழிபாட்டிற்கு ஒரு முக்கியமான பரிசோதனையாக மாறியுள்ளார்.